Hello friends, welcome back K P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ எந்த மாதத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டுடைய ஏழாவது மாதமானது ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸ்டார்ட் ஆகிருக்கக்கூடிய இந்த ஏழாவது மாதம் ஜூலை மாதம். ஸோ இந்த வீடியோவில் ஜூலை மாத ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். ஜூலை மாத ராசி பலன் எந்த ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் லக்னம் வந்து தனுசு, ராசி வந்து தனுசுனா இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் தனுசு ராசி தனுசு லக்னம்னா இந்த வீடியோவை வந்து பார்க்கலாம். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு ஜூலை மாத பலன்கள் முழுமையாக என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதம் முப்பத்தொன்று வரைக்குமே உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும், மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே அவங்க உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வீடியோ வந்து இந்த ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது தனுசு ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஜூலை மாத பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ இந்த ஜூலை மாதம் குழந்தைகள் உங்கள் சொந்த ஊர் தொடர்பான நடவடிக்கைகள், காதல் உறவுகள் மற்றும் நிதி வளர்ச்சி மூலம் மகிழ்ச்சியை அளிக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் இழந்த எல்லாத்தையுமே இந்த மாதம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் எதிரிகளாக இருக்கிறவங்களை தோற்கடித்து வெற்றி அடையிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் இந்த மாதத்தை ரொம்ப தைரியத்தோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சமாளிக்க முடியும். தைரியத்தோடு நீங்கள் நடந்துக்கோங்க, எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும். இந்த மாதம் உங்களுக்கு உறுதுணையான மாதமாக இருக்கும். கடந்த கால சிரமங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். அப்படி கடந்த கால சிரமங்கள்லாம் கொஞ்சம் இருந்தாலும் சமாளிக்கிறது இது உங்களுக்கு முடியும். ப்ராக்டிக்கலாக சமாளித்து தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலுமே முன்னேற வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதம் சாத்தியமாகும். அப்புறம் நீங்கள் கடன்கள் மற்றும் சட்ட சிக்கல்களை சமாளிக்கிறது கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அவசியம். இந்த மாதம் உங்கள் சூழலில் உங்கள் மற்றவர்களுடைய வளர்ச்சிக்கு ஆதரவளிப்பதன் மூலம் சமூகத்தில் உங்கள் பெயரையும் புகழையும் உங்களுக்கு வழங்கும். அது நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருக்கணும். உங்கள் கனவுகள் எல்லாம் இந்த மாதம் நனவாகும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தரும். உங்கள் வாழ்க்கை துணையுடைய குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் சாத்தியமாகும். இருப்பினும் உங்கள் வாழ்க்கை துணையோடு தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இது மனக்கவலையை அளிக்கும், பார்த்துக்குங்க. எனவே பொறுமையை உறவுல கடைப்பிடிங்க. வாக்குவாதங்கள் எதுக்கும் வேண்டாம். மேலும் சிரமங்கள் மற்றும் வீழ்ச்சிகளை தவிர்க்க உங்கள் தொழிலில் நீங்கள் எது செய்தாலும் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் கூட மாற்றங்கள், திடீர் வீழ்ச்சிகள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் வளர்ச்சியை பெற மாற்றங்களை தவிர்த்து உங்கள் வழக்கமான செயல்பாடுகளை மட்டும் செய்யுங்க, அதுவே போதுமானது. திடீர் நிதி இழப்புகளை தவிர்க்க உங்கள் அனைத்து வணிக முதலீட்டு திட்டங்களையும் ஒத்தி வைக்கணும். இந்த மாதம் மாணவர்கள் உங்கள் கல்வி வளர்ச்சிக்காக புதிய இடங்களுக்கு இடம்பெயர வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு சிலர் விடுதிகளில் தங்கி கல்வியை தொடரவும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரிகளால் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மேலும் உங்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு நீண்ட கால திட்டங்கள் இப்போ உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். ஸோ இந்த ஜூலை முப்பத்தொன்று வரைக்கும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஏற்றிறக்கமான பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நீங்கள் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் காதல் குடும்ப உறவில் என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதில் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஜூலை மாதம் காதல் உறவுகளில் மகிழ்ச்சியை ஏற்படும். உங்கள் துணையோடு உல்லாசமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். உங்கள் பங்குதாரர் மரியாதையை வழங்குவாங்க மற்றும் காதல் உறவில் உறுதுணையாகவும் இருப்பாங்க. இது உங்கள் துணையோடு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய டைமு. உங்கள் பங்குதாரர் உங்களை தனிமையை உணர அனுமதிக்க மாட்டாங்க. உறவில் உங்கள் தனிப்பட்ட விருப்பங்கள் ஒருவருக்கொருவர் தியாகம் செய்ய நீங்கள் இருவரும் தயாராக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகும். இது உங்கள் அன்பையும் பாசத்தையும் இந்த மாதம் அதிகரிக்க செய்யும். உங்கள் துணையின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தனி நபர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய உணர்வுகளை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் வெளிப்படுத்த தைரியத்தையும் நம்பிக்கையும் அளிக்கும். அதனால் சிங்கிளாக இருக்கிறவங்க லவ்வாக மாறுவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. இது உங்கள் வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியை அளிக்கும். காதலில் வெற்றி பெற நீங்கள் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள இந்த மாதம் தயாராக இருங்க. மேலும் எல்லா சிரமங்களையும் சமாளிப்பது மற்றும் காதல் உறவுகள் மூலம் மகிழ்ச்சியை கண்டறிவது இந்த மாதம் உங்களுக்கு சாத்தியமாகும். அதனால் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். என்ன நடந்தாலும் எண்ட் ஆஃப் the மாதத்துக்குள்ளே உங்கள் காதல் குடும்ப உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். திருமண உறவில் நல்லிணக்கம் இன்னும் அதிகமாக காண ஆங்கார பூஜை செவ்வாய்க்கிழமை தோறும் செய்து பாருங்க. இதை செய்து வந்தீங்கன்னா உங்கள் உறவில் நல்லிணக்கம் இன்னும் அதிகமாக காணப்படும். ஸோ அப்புறமா நிதிநிலை பார்க்கும்போது இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் அதிர்ஷ்டம் தொடர்பான நடவடிக்கைகள் மூலம் நிதி வளர்ச்சி உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும். பங்குகள் மற்றும் வர்த்தகத்தில் முதலீடு செய்ய முடியும். இது ஒரு பெரிய வருமானம் மற்றும் எதிர்பாராத நிதி வளர்ச்சிக்கு வழங்கும். அதனால் தாராளமாக இதில் முதலீடு வந்து நீங்கள் பண்ணலாம்.
போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகள் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாராளமாக போட்டிகளில் கலந்து கொள்ளலாம். இது உங்கள் சேமிப்பை மேம்படுத்த உதவும். அதே போல் வீடு, மனை மற்றும் சொத்துக்களை வாங்குவதன் மூலம் உங்கள் செல்வத்தை மேம்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. மூதையார் சொத்துக்களை பெறவும் வாய்ப்பு உண்டு. இருப்பினும் வணிக முதலீடுகள் நிதி இழப்புகளை வழங்கக்கூடும். எனவே உங்கள் நிதி வளர்ச்சிக்கு முதலீடுகள் செய்ய உங்கள் வாழ்க்கை துணையின் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவை பெற பரிந்துரைக்கப்படுது. ஆதரவு இல்லாமல் முதலீடு செய்ய வேண்டாம். புதிய வளர்ச்சி பணிகள் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். நிதி இழப்புகளை தவிர்க்க உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வழக்கமான செயல்பாடுகளை மட்டும் செய்யுங்க. புதுசாக எதுவும் செய்யாதீங்க. லக்ஷ்மி தேவியை தவறாமல் வழிபாடு செய்தீங்கன்னா இந்த மாதம் பெரிய நிதி வளர்ச்சி பெற உங்களுக்கு முடியும். அதனால் லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்ய மறக்காதீங்க. அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உத்தியோக வாழ்க்கை இப்படி தான் இந்த மாதம் முப்பத்தொன்று வரையும் உங்கள் ராசிக்கு இருக்கும். ஜூலை மாதம் உங்களுடைய உத்தியோகத்தில் திடீர் சிரமங்களையும் வீழ்ச்சிகளையும் கொண்டு வருமா. எனவே நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் மற்றும் இழப்புகளை தவிர்க்க உங்கள் எல்லா செயல்களையும் கவனித்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் தொழிலில் பெரும் சிரமங்கள், வேலையில் இழப்புகள் கொண்டு வரலாம். இளைஞர்கள் மூலம் உங்கள் பணி சூழலை அவமதிப்பை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனவே சிரமங்களை தவிர்க்க அனைவரோடு தொடர்பு கொள்ளும்போது கவனமாக இருக்குமாறு உங்களுக்கு பரிந்துரைக்கப்படுது. உங்கள் எதிர்பார்ப்புகளை குறைத்து உங்கள் செயல்பாடுகளை அர்ப்பணிப்போடு செய்ய வேண்டும். இப்போ வேலையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு அதுதான் தேவை. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதம் இந்த மாதம். அப்புறம் தொழிலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த ஜூலை மாதம் வணிக முதலீடுகள் மூலம் பெரிய நிதி இழப்புகள் ஏற்படுமா. எனவே உங்கள் முதலீடு திட்டங்களை ஒத்தி வைக்க வேண்டும் என்று இந்த மாதத்துக்கு பரிந்துரைக்கப்படுது. மேலும் புதிய திட்டங்கள் மற்றும் வழக்கமான செயல்பாடுகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வணிகத்தில் வளர்ச்சியை பெற உங்களுக்கு உதவாது. இருப்பினும் வர்த்தகம் மற்றும் பங்குகள் உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களுடைய கடந்த கால முதலீடுகளுக்கு திடீர் மற்றும் எதிர்பாராத வருமானத்தை அளிக்கலாம். அது மட்டும்தான் இப்போ லாபம். புதுசாக எதுவும் லாபம் கிடைக்காது. ஸோ தொழில் செய்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இந்த மாதம் அவசியம். அப்புறம் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது இந்த மாதம் சிறுநீரகம் மற்றும் கண்கள் தொடர்பான உடல்நல பிரச்சனைகள்லேருந்து மீள வாய்ப்பு இருக்குது. எனவே முழுமையான மீட்புக்காக இந்த பகுதிகளில் சிக்கல்களை நீங்கள் எதிர்கொண்டால் நீங்கள் சிகிச்சைக்கு கண்டிப்பாக இந்த மாதம் செல்லணும். இருப்பினும் நரம்புகள் மற்றும் மார்பின் பாகங்கள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு நீங்கள் அவ்வப்போது பரிசோதனை செய்து மருத்துவருடைய அறிவுறுத்தல்களை கடைபிடிக்க பரிந்துரைக்கப்படுது. மேலும் மகான்களை வழிபடுவது பெரிய சிரமங்கள் இல்லாமல் உங்கள் ஆரோக்கியத்தை பேண முடியும். அதனால் மகான்களை வழிபாடு செய்ய மறக்காதீங்க ஆரோக்கியத்திற்காக.
அப்புறம் மாணவர்களுக்கு கூட இந்த ஜூலை மாதம் உங்கள் கல்வி வளர்ச்சிக்காக புதிய இடங்களுக்கு இடம்பெயர்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகவும் சாதகமான நீண்ட கால திட்டங்களை இப்போ உருவாக்க அறிவுறுத்தப்படுது. உங்கள் வளர்ச்சிக்காக உங்கள் பெற்றோரை பிரிந்து விடுதியில் தங்குவதற்கு வாய்ப்பு வரும். உங்கள் உயர்கல்விக்காக வெளிநாடுகளுக்கு நீண்ட பயணங்கள் சென்று உங்கள் கனவுகளை நனவாக்கவும் வாய்ப்பு வரும். உங்கள் கல்வி வளர்ச்சிக்கு அரசாங்கத்தின் உதவித்தொகை மூலம் நிதி உதவி பெறுவது சாத்தியமாகும். உங்கள் உயர் படிப்புக்கு வங்கி மூலம் கடன் பெற வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கல்வி ரீதியாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஸோ கல்வியில் உங்களுக்கு திருப்தியான மாதம்னா இந்த ஜூலை மாதம் சொல்லலாம். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று இந்த பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணாத தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த பலன்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க பார்க்கும்போது அவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த மாதம் ஜூலை முப்பத்தொன்று வரை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து அவங்களும் பயனடையலாம். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து பலனடையட்டும். எப்பயும் சொல்கிறது போல தான் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ நீங்கள் சம்மந்தப்பட்டதாக இருந்தால் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.